இன்ப தமிழ் ஒலியே, இன்ப தமிழ் ஒலியே.
அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று வாக்களிப்புகள் நிறைவு பெற்ற நிலையில் வாக்கு கணிப்புகளின் பொழுது இன்று இந்த ஒன்பதாவது ஜனாதிபதியை தெரிவு செய்வதில் முதன் முறையாக ஜனாதிபதி தேர்தல் முறைமையில் உள்ள விருப்பு வாக்குகளை எண்ணுகின்ற நிலைப்பாட்டிற்கு இன்றைய முடிவு தள்ளி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் பலருக்கு இது சம்பந்தமான சில சந்தேகங்கள் என்று சொல்வதை விட இதனுடைய தாற்பயங்களை புரிந்து கொள்ள முடியாத நிலையில் இப்பொழுது இது தேர்தல் முடிவுகளை மாற்றிவிடுமா என்ற சந்தேகங்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் மூத்த ஊடகவியலாளர் பத்திரிகையாளர் பாரதி ராஜநாயகம் அவர்களை தாயகத்தில் இருந்து இது சம்பந்தமான விடயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக இணைத்திருக்கிறோம். ஆஹ் வணக்கம் பாரதி அவர்களே.
வணக்கம் திரு பாலசிங்கம் பிரபாகரன் அவர்களே, இன்பத் தமிழ் ஒலி நேயர்களுக்கும் அன்பு வணக்கம்.
சரி, இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த விடயம், அதாவது விருப்பு வாக்கை க கணக்கிடுவது என்பது இப்பொழுது தேர்தல் ஆணையாளரால் அறிவிக்கப்பட்டு இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் முதலில் இந்த நிலைக்கு ஏன் இன்றைய இந்த முடிவு தள்ளப்பட்டது? ஆரம்பத்தில் அனுரகுமார திசாநாயக்க என்பிபி கட்சி பலத்த ஒரு வித்தியாசத்தில் வெற்றியை ஈட்டிக் கொண்டிருந்தது. ஐம்பது சதவீதத்துக்கு அதிகமான முடிவுகள் வந்து கொண்டிருந்தது. திடீரென அந்த முடிவுகளில் ஏற்பட்ட மாற்றமும் சஜித் பிரேமதாச அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இடையில் ஏற்பட்ட நெருக்கம் இந்த நிலைக்கு தள்ளி இருக்கிறது. குறிப்பாக ஐம்பது சதவீதத்தை ஒருவரும் பெறவில்லை என்ற காரணத்திற்காக அந்த நிலவரங்களை சுருக்கமாக ஒரு அறிமுகமாக தெரிவியுங்களேன் பாரதி.
ஆம், இலங்கையினுடைய தேர்தல் சட்டத்தின்படி, அதாவது ஜனாதிபதி தேர்தல் சட்டத்தின்படி வெற்றி பெறும் ஒரு வேட்பாளர் ஐம்பது வீதம் அல்லது ஐம்பது வீதத்தை விட ஒரு வாக்குகளாவது அதிகமாக பெற்றிருக்க வேண்டும் என குறிப்பிடப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஜனாதிபதியாக இருந்த ஜே ஆர் ஜெயவர்தனாவினால் கொண்டு வரப்பட்ட அரசியல் அமைப்பின் மூலமாகத்தான் இந்த சட்டம் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. அவர்தான் அந்த சர்வாதிக அதிகாரம் மிக்க ஜனாதிபதி பதவியை உருவாக்கியவர். அந்த வகையில கடந்த காலங்களில் இடம்பெற்ற எட்டு ஜனாதிபதி தேர்தல்களின் போதும் இவ்வாறான ஒரு நிலைமை ஏற்படவில்லை. பெரும்பாலும் இரண்டு பேருக்கிடையிலான ஒரு நேரடி போட்டியாக அது இருந்ததால் யாரோ ஒரு வேட்பாளர் ஐம்பது வீதமான வாக்குகளை பெற்றுக் கொள்வது நெருக்கடிக்குரியதாகவோ பிரச்சனைக்குரியதாகவோ இருக்கவில்லை. இலகுவாக ஐம்பது வீதமான வாக்குகளை அவர்களால் பெறக்கூடியதாக இருந்திருக்கின்றது. ஆனால் இந்த முறை மூன்று முக்கியமான வேட்பாளர்கள் களத்தில் இறங்கி இருப்பதால் இதில் ஒரு மும்முனை போட்டியாக இருந்த காரணத்தினால் ஐம்பது வீதமான வாக்குகளை ஒருவர் பெற்றுக் கொள்வாரா என்ற கேள்வியும் சந்தேகமும் நீண்ட காலமாகவே தெரிவிக்கப்பட்டு வந்தது. அவ்வாறான ஒரு நிலைமை ஏற்படும் என்பதை ஆய்வாளர்கள் பலரும் வெளிப்படுத்தி இருந்தார்கள். அந்த நிலைமை இப்போது உண்மையாகி இருக்கின்றது. இன்று வெளிவந்து கொண்டிருந்த, அதாவது நேற்று முடிவடைந்த தேர்தலின்படி ஏற்கனவே ஆரம்பத்தில் வெளிவந்த முடிவுகள் அனுராகுமார் திசநாயக்காக சாதகமாக இருந்தது. தபால் மூலமான வாக்குகளும் ஆரம்பத்தில் வெளியான வாக்குகளும் அவருக்கு சாதகமாக இருந்தது. இருந்த போதிலும் கூட மலையகத்திலும் வடக்கு கிழக்கிலும் அல்லது கொழும்பில் உள்ள சில பகுதிகளிலும் இடம்பெற்ற தேர்தல்களில் அனு அனுராகுமார் திசநாயக்காவுடைய சஜித் பிரேமதாசாவுக்கு கிடைத்த வாக்குகள் மிகவும் அதிகமாக இருந்ததால் ஐம்பது வீதம் என்ற நிலைப்பாட்டில் அவரால் தாண்டி செல்ல முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. இறுதியாக அந்த முதலாவது சுற்று வாக்கெடுப்பு முடிவடைந்துள்ள நிலைமையில அனுராகுமார திசநாயக்கா சுமார் ஐம்பத்தி ஆறு லட்சத்தி அறுபத்தி மூ அறுபத்தி மூவாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கின்றார். இது மொத்த வாக்குகளில் நாற்பத்தி ரெண்டு வீதம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல சஜித் பிரேமதாசா நாற்பத்தி மூன்று லட்சத்தி அறுபத்தி மூவாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கின்றார். இது மொத்த வாக்குகளில் முப்பத்தி ரெண்டு தசம் முப்பத்தி ரெண்டு வீதம். அதே போல ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இருபத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கின்றார். இது பதினேழு வீதம். இந்த நிலைமையில இந்த நிலைமையில இரண்டாவது வாக்கு இரண்டாவது விருப்ப தெரிவுகளை எண்ண வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டிருக்கின்றது. தேர்தல் ஆணையாளரும் அதனை பற்றி அறிவித்திருக்கின்றார். இப்போது இரண்டாவது விருப்ப தெரிவு வாக்குகள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த முடிவுகள் விரைவில் வெளியிடப்படும். இரண்டாவது விருப்ப தெரிவு வாக்கு எண்ணப்படுவது இதுதான் இலங்கையினுடைய தேர்தல் வரலாற்றில் முதலாவது சந்தர்ப்பம் என்று குறிப்பிடலாம். ஆஹ் இரண்டாவது விருப்ப தெரிவை பொறுத்தவரையில வாக்காளர் ஒருவர் மூன்று வாக்குகளை இடலாம். ஒன்று, ரெண்டு, மூன்று என்று மூன்று வாக்குகளை இடலாம். அந்த வகையில எண்ணப்பட்ட அந்த முதலாவது வாக்குகளின் எண்ணிக்கை தான் இப்போது எண்ணப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதில் ஐம்பது விதமான பெறாததால் அந்த முதல் இரண்டு இடங்களையும் பெற்றவர்களை தவிர்த்த மற்றவர்கள் ஏனைய ஏனைய வேட்பாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள இரண்டாவது விருப்ப தெரிவு யாருக்கு அவர்கள் வழங்கி வாக்காளர்கள் வழங்கி இருக்கிறார்கள் என்பது எண்ணப்படும்.
ஒரு தெளிவு ஏனென்றால் என்னோடு இன்று இந்த நிலை ஏற்பட்டதும் பலருக்கு இந்த தெளிவு இருக்கவில்லை. ஏனென்றால் இதற்கு முன்னர் இப்படியான கணக்கெடுப்பு இடம்பெறவில்லை என்பதனால். ஆனால் நான் இது சம்பந்தமாக முன்னாள் தேர்தல் ஆணையாளர் தேசப்பிரிய அவர்கள் தெரிவித்திருந்த ஒரு செவ்வி விடயங்களின் மூலமாக ஆய்ந்து ஆராய்ந்து வைத்திருந்தேன். ஆகவே இப்பொழுது அனுரகுமார திசாநாயக்க நாற்பத்தி ரெண்டு சதவீதம், அதே வேளையில் ஆஹ் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் முப்பத்தி ரெண்டு. ஆகவே ஐம்பதை பெறாத ஒரு நிலையிலே இப்பொழுது இந்த இரண்டாவது விருப்பு வாக்கு கணிக்க கணக்கெடுக்கப்பட போகிறது. அப்படி என்று சொல்லுகிற பொழுது சஜித் பிரேமதாசவும் அனுரகுமார திசாநாயக்கவும் பெற்ற வாக்குகளை பற்றி எந்த விதமாக அவர்களுக்கு வாக்களித்தவர்கள் யாருக்கு இரண்டாவது மூன்றாவது தெரிவுகளை செய்தார்கள் என்பது இங்கே கணக்கில் எடுக்கப்பட போவது இல்லை.
ஆமா,
விளக்கத்துக்காக இருவரும் இதை கலந்துரையாடிக் கொள்வதன் மூலம் நேர்களுக்கு விளக்கலாம் என்று நம்புகிறேன். நான் சொன்னது சரிதானே?
ஆம், நிச்சயமாக.
சரி.
அதாவது முதலாவது இரண்டாவதாக வந்தவர்களுடைய
இப்பொழுது மூன்றாவதாக இருப்பவர் ரணில் விக்ரமசிங்க. அப்ப இந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கப்பட்ட வாக்குகளிலே ஆஹ் எப்படி இந்த வாக்குகள் சஜித் பிரேமதாசவுக்கு இரண்டாவது அல்லது மூன்றாவது தெரிவு என்பதை நீங்கள் தெளிவுபடுத்துங்களேன். எனக்கு அதற்குரிய பூரண விளக்கம் இருக்கிறது. நாங்கள் இதை கலந்துரையாடலாக செய்வதன் மூலம் தெளிவுபடுத்தலாம்.
ஆம்,
சொல்லுங்கள்.
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்டதைப் போல முதல் இரண்டு இடங்களையும் பெற்றவர்கள் இதிலிருந்து தனித்து அந்த அவருடைய வாக்குகள் அப்படியே இருக்கத்தக்கதாக, அதற்கு பின்னால் வந்தவர் ரணில் விக்ரமசிங்காவை உட்பட அதுக்கு பின்னால் உள்ளவர்களுடைய இரண்டாவது தெரிவு, அவர்களுக்கு அளிக்கப்பட்ட வாக்குகளில் இரண்டாவதாக யாருக்கு வாக்காளர்கள் வாக்களித்திருக்கிறார்கள் என்பது முதலில் எண்ணப்படும். அது சஜித்துக்கோ அல்லது அனுராவுக்கோ அளிக்கப்பட்டிருந்தால் அவர்களுடைய ஏற்கனவே எடுத்துள்ள வாக்குகளுடன் அது இணைக்கப்படும், சேர்க்கப்படும். அதே போல அதை இணை அது சேர்க்கப்படும் போது அவர்களால் ஐம்பது வீதத்தை அதன் மூலமாக பெற முடியவில்லை என்றால் அந்த மூன்றாவது தெரிவாக குறிப்பிடப்பட்டுள்ள வாக்குகளும் கணக்கில் எடுக்கப்படும். அதன் மூலமாக பெறப்படவில்லை என்றால் யார் அதிகமான வாக்குகளை அந்த நிலைமையில பெற்றிருக்கின்றார்களோ அவர்கள் வெற்றியாளராக தேர்தல் ஆணைக்குழுவால் அணி அறிவிக்கப்படுவார்கள். இதுதான் நிலைமை.
வேண்டும். இந்த இடத்தில் நான் அதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். மூன்றாவதாக இப்பொழுது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஆஹ் இடத்தில் வகிக்கிறார். இப்பொழுது முதலாவதாக தேர்தல் ஆணையாளர் செய்ய போகிற விடயம் என்னவென்றால், ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களித்தவர்கள் என்று மட்டும்தான் அவருக்கு முதலாவது அல்லது புள்ளடி போட்டவர்கள் தனியாக இப்பொழுது வைக்கப்பட்டிருப்பார்கள். அதன் மூலம் மட்டுமே ரணில் விக்ரமசிங்க இத்தனை வாக்குகளை பெற்றிருக்கிறார் என்று தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன.
ஆம்.
இப்பொழுது இந்த இரண்டாவது கணிப்பில் நான் தவறென்றால் பாரதி நீங்கள் தெளிவுபடுத்துங்கள். ஆஹ் இரண்டாவதாக ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கப்பட்ட வாக்குகளை முதலில் எண்ண ஆரம்பிப்பார்கள். எப்படி அதை பிரித்து வைக்க ஆரம்பிக்கிறார்கள் என்றால், முதலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு மட்டும்தான் வாக்களித்திருந்தால் அதை ஒரு புறம் வைத்துவிட்டு, ரணில் விக்ரமசிங்கவுக்கு முதலாவது, இரண்டாவது சஜித்துக்கோ அல்லது ஆஹ் அனுரவுக்கோ போடப்பட்டிருந்தால் அது ஒரு புறம், அனுரவுக்கு ஒரு பக்கமும் சஜித்துக்கு ஒரு பக்கமுமாக அவை பிரித்து வைக்கப்படும்.
ஆம்.
அப்படி இரண்டாவது வாக்குகள் போடாமல், இரண்டாவதை சில வேளை சில பேர் நாமல் ராஜபக்சவுக்கு போட்டிருக்கலாம், ஆனால் மூன்றாவதை சஜித்துக்கு போட்டிருக்கலாம்.
ஆமாம். ம்.
அப்படியாக இருக்கக்கூடிய வாக்கையும் கூட சஜித்தின் பக்கத்திலே அவை வைக்கப்படும். நான் சொல்வது சரியா?
ஆம், நிச்சயமாக சரியாக இருக்கும்.
ஆகவே அந்த விதமாக பகிர்ந்து இவர்கள் இருவருக்குமான வாக்குகள் இந்த முப்பத்து ஆறு பேருடைய வாக்கு வழங்கப்பட்ட வாக்குகளும்
ஆமாம்.
எண்ணப்பட்டு இங்கே வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த இரண்டாவது மூன்றாவது தெரிவுகளில் இவர்களுக்கு தெரிவு வாக்குகளாக வழங்கப்பட்ட வாக்குகள் கணக்கெடுக்கப்பட்டு கூட்டப்படுகிற பொழுது, இப்பொழுது நீங்கள் குறிப்பிட்டது போல் நாற்பத்தி ரெண்டு, நாங்கள் நூறு ஆக வைத்து நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு என்று வைத்தால் ஒருவருக்கு ஐந்து வாக்குகள் இன்னொருவருக்கு ரெண்டு வாக்குகள் கிடைத்திருந்தால் யாருக்கு அந்த அதிகப்படியாக நாற்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு முப்பத்தி ரெண்டுக்கு ஐந்து என்று வைத்துக் கொண்டாலும் கூட நாற்பத்தி ரெண்டும் ரெண்டும் நாற்பத்தி நான்கு, முப்பத்தி ரெண்டும் ஐந்தும் முப்பத்தி ஏழு, நாற்பத்தி நான்கு பெற்றவர் வெற்றியாளர் என்று முப்பத்தாறு பேருடைய விருப்பு வாக்குகளும் பார்க்கப்பட்ட பின் நான் சொல்வது சரியா?
ம். ம். பார்க்கப்படும். ம். நிச்சயமாக சரி, அது அப்படித்தான் கணக்கிடப்படும் நினைக்கிறேன்.
ஆம், நிச்சயமாக. இந்த நேரத்தில் இந்த மாற்றம் பாரதி அவர்களே, இந்த தேர்தல் முடிவுகள் வருகிற பொழுது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஆரம்பத்தில் தபால் மூல வாக்குகளில் அறுபது சதவீதத்துக்கு மேற்படியான விகிதாசாரத்தில் இருந்தார். அவர் இந்த அளவுக்கு கீழே இறங்கியது என்பதும் அந்த வகையில் இந்த தேர்தல் முடிவுகள் வந்தது என்பதும் மிகுந்த ஆச்சரியத்தை தந்தது. அதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
ஆம், நான் நினைக்கின்றேன் அந்த கொழும்பில் உள்ள அதிக அளவு வாக்காளர்களை கொண்ட தொகுதிகள் இருக்கின்றது. கொழும்பு மத்தி, கொழும்பு வடக்கு, கொழும்பு மேற்கு போன்ற பகுதிகள் இருக்கின்றது. அதே போன்று சில வடக்கு கிழக்கு பகுதிகளிலும் உடனடியாக வாக்கெடுப்பு முடிவுகள் வெளிவரவில்லை. அந்த வாக்கெடுப்பின் முடிவுகள் மலையகம் போன்ற பகுதிகளிலும் சஜித் பிரேமதாசாவுக்கு கூடுதலான வாக்குகள் கிடைத்திருந்தன. அதன் மூலமாகத்தான் அனுரகுமாரா அந்த ஐம்பத்தி ஆறு என்ற நிலைமையில இருந்து கீழிறங்கி இப்போது நாற்பத்தி ரெண்டு என்ற நிலைமைக்கு வந்திருக்கின்றார். அவருடைய விகிதாசாரம் குறைவதற்கு அந்த தமிழ் பகுதிகளில் இடம்பெற்ற வாக்களிப்பும் கொழும்பில் சஜித் பிரேமதாச அதிக வாக்குகளை பெற்றுக் கொண்டதும் காரணமாக அமைந்திருக்கின்றது.
இந்த இடத்தில் உண்மையிலேயே இந்த புதிய நடைமுறையான விருப்பு வாக்கு வழங்குகின்ற தன்மை என்பது சில ஊடகங்களினூடாக வெளிவந்த செய்தியினூடாக தேர்தல் ஆணையாளர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து, தங்களால் அதிகப்படியாக இந்த இரண்டாவது மூன்றாவது வாக்குகளை வழங்கியவர்கள் அதிகமாக விகிதாசாரமாக இல்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார். நீங்கள் அது பற்றி ஏதாவது உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்குமா?
நாம் கடந்த காலங்களிலும் அவ்வாறான நிலைமை இருக்கவில்லை. இந்த முறை மட்டும்தான் அவ்வாறு வாக்களிக்க வேண்டிய ஒரு தேவை அல்லது நிர்பந்தம் ஒன்று வாக்காளர்களுக்கு ஏற்பட்டிருந்தது. கடந்த காலங்களில் அவ்வாறான ஒரு தேவை இருக்கவில்லை. இரண்டு அல்லது மூன்று வேட்பாளர்கள் தான் பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் போட்டியிட்டிருந்தார்கள். அவ்வாறான நிலைமையில இரண்டாவது தெரிவு ஒன்றுக்கு வாய்ப்பு இருக்கவில்லை. இந்த முறை அவ்வாறான வாய்ப்பு இருந்தது. இருந்த போதிலும் கூட வாக்காளர்களை பொறுத்தவரையில ஒருவருக்கு மட்டுமே வாக்களித்து பழக்கப்பட்டிருப்பவர்கள் இரண்டாவது மூன்றாவது வாக்குகளை அளிக்கப் போகும்போது தங்களுடைய வாக்குகள் சில சமயங்களில் பழுதடைந்த வாக்குகள் ஆகிவிடுமா என்ற அச்சமும் பெரும்பாலான வாக்காளர்களுக்கு இருந்தது. இது போன்ற காரணங்களால் பெரும்பாலானவர்கள் தாங்கள் விரும்பும் ஒரு வேட்பாளருக்கு மட்டும்தான் வாக்களித்து விட்டு வந்த நிலைமையும் காணக்கூடியதாக இருக்கின்றது.
இந்த இடத்தில் பொது வேட்பாளரை நிறுத்திய இந்த விடயம் என்பது இந்த முடிவில் எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் பாரதி?
ஆம், இது ஒரு பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கவில்லை. இருந்தாலும் கூட அவருக்கு கிடைத்த வாக்குகள் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் வாக்குகள் அவருக்கு கிடைத்திருக்கின்றது. வடக்கு கிழக்கில் தான் அதிக அளவுக்கு கிடைத்திருக்கின்றது. இருந்த போதிலும் எந்த ஒரு மாவட்டத்திலுமே அவருக்கு அதிகபட்சமான வாக்குகள் இல்லை. பெரும்பாலும் வடக்கு கிழக்கில் கூட சஜித் பிரேமதாசா தான் முன்னணியில் இருந்திருக்கின்றார். இந்த வகையிலே அது அவர்களை பொறுத்தவரையிலே அது ஒரு போதிய மக்களுடைய ஆதரவை பெறவில்லை என்றுதான் கூற வேண்டும். இருந்த போதிலும் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் வாக்குகள் பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியிலேயும் அவர்களால் பெறக்கூடியதாக இருந்துள்ளது என்பது அவர்களை பொறுத்தவரையிலே ஒரு ஆரம்பமாக ஆரம்ப புள்ளியாக அதனை கருதக்கூடியதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
ஆனால் இந்த வடக்கு கிழக்கு பகுதியில் மூன்று விதமான நிலைப்பாடுகளை தமிழ் தேசிய கட்சிகள் முன்னெடுத்திருந்த பொழுதிலும் ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணம் போன்ற பிரதேசங்களில் அதிகப்படியான வாக்குகளை பெற்றிருந்தார். ஆனால் அதிகமாக சஜித் பிரேமதாசவுக்கான வாக்குகள் முதன்மை பெற்றிருக்கின்றன. இந்த இடத்தில் இந்த சஜித் பிரேமதாசவுக்கான வாக்குகள் வழங்கப்பட்டது தமிழரசு கட்சியினுடைய தீர்மானத்திற்கு மக்களுடைய அனுசரணையாக பார்க்கலாமா?
ஆஹ் நிச்சயமாக அவ்வாறு சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் தமிழரசு கட்சிக்கு ஆஹ் அந்த நிலைப்பாட்டை எடுத்த தமிழரசு கட்சியின் ஒரு பிரிவினர் அந்த அளவுக்கு செல்வாக்குடன் அதை செயற்பட்டிருப்பார்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. அதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கவில்லை. மக்கள் ஏற்கனவே ஓரளவுக்கு சஜித்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருந்தார்கள். அந்த பின்னணியில தான் தமிழரசு கட்சியும் இவ்வாறான ஒரு தீர்மானத்தை அறிவித்திருந்ததாகத்தான் என்னால் உணரக்கூடியதாக இருக்கின்றது.
இந்த இடத்தில் இப்பொழுது எண்ணப்படுகின்ற இந்த விருப்பு வாக்குகள் என்பது அனுரகுமாரவினுடைய வெற்றியை முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் என்கின்ற வித்தியாசம், நான் நினைக்கிறேன் பதிமூன்று லட்ச வாக்குகள் இடைவெளி இருக்கிறது. இது இந்த தேர்தல் முடிவுகளை மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா? அங்குள்ள நிலவரம் அல்லது செய்திகளை வைத்து நீங்கள் என்ன சொல்லுவீர்கள்?
ஆம், அவ்வாறான வாய்ப்புகள் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இருந்த போதிலும் கூட அரசியலமைப்பில் அந்த ஐம்பது வீதம் பெறவில்லை என்றால் இரண்டாவது தெரிவு செய்ய இரண்டாவது தெரிவு எண்ணப்பட வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் இருப்பதன் காரணமாகத்தான் அது எண்ணப்படுகின்றதே தவிர அந்த வாக்குகள் இந்த முடிவுகளில் ஏற்கனவே வெளிவந்திருக்கக்கூடிய முடிவுகளில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பது பெரிய அளவுக்கு எதிர்பார்க்க முடியாது. காரணம், இரண்டு பேருக்கும் இடையிலே பதிமூன்று லட்சம் வாக்குகள் இடைவெளி இருக்கின்றது. அந்த இடைவெளியை மாற்றக்கூடிய அளவுக்கு அந்த விருப்பு வாக்குகள் அமையும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை.
நீண்டகால ஒரு பத்திரிகையாளராக அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஆட்சியை பற்றி அல்லது அவருடைய ஆட்சி என்பது இலங்கையினுடைய சரித்திரத்தில் வித்தியாசமான ஒரு அங்கமாக அல்லது ஒரு புதிய யுகமாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது என்று சொல்லுங்களேன்.
ஆம், நிச்சயமாக அது ஒரு புதிய ஆரம்பமாகத்தான் இருக்கின்றது. அனுரகுமார திசநாயக்காவை பொறுத்தவரையிலே ஒரு ஜனாதிபதி பதவிக்கு போட்டியிட்டு வெற்றி பெற்று வருவது என்பது முக்கியமான ஒரு விடயம். ஜேவிபியினரும் அதிகாரத்துக்கு வரப்போவதை தான் முதல் தடவை என்று நான் நினைக்கின்றேன். முதல் தடவை முதல் ஏற்கனவே அவர் அரசாங்கத்துக்கு ஆதரவாக இருந்திருந்தாலும் கூட முழு அளவிலான அதிகாரத்தை அவர்கள் எடுத்துக்கொண்டு செயற்பட போவதை தான் முதல் தடவை. அவர்கள் மீது மக்கள், சிங்கள மக்கள் பெருமளவுக்கு நம்பிக்கை வைத்திருந்தார்கள். குறிப்பாக அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இடம்பெற்ற அரகலயா என்ற அந்த போராட்டத்தின் பின்னர் சிங்கள இளைஞர்கள் மத்தியில குறிப்பாக ஒரு மாற்றம் தேவை என்ற உணர்வு ஏற்பட்டிருந்தது. ஊழல்களுக்கு எதிராக, அதிகார துஷ்பிரயோகத்துக்கு எதிராக, குடும்ப ஆட்சிக்கு எதிராக ஒரு மாற்றம் தேவை என்ற உணர்வு ஏற்பட்டிருந்தது. அந்த போராட்டத்தில், அந்த அரகலயா போராட்டத்தில் ஜேவிபியினுடைய பங்களிப்பும் ஓரளவுக்கு கணிசமானதாக இருந்திருக்கின்றது. அந்த பின்னணியில அந்த இளைஞர்கள் எதிர்பார்த்த மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒருவராக அனுரகுமார திசநாயக அடையாளம் காணப்பட்டதன் பின்னணியில தான் மக்கள் அவருக்கு இந்த அளவு வாக்கை கொடுத்திருக்கின்றார்கள். அந்த எதிர்பார்ப்புகளை நிறைவு செய்ய வேண்டிய தேவை ஒன்று அனுரகுமார திசநாயக்காக நிச்சயமாக இருக்கின்றது. அதற்கான முயற்சிகளை அவர் நிச்சயமாக மேற்கொள்ள வேண்டிய தேவையும் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இன்னும் ஒரு இரண்டு மாதங்கள் அல்லது மூன்று மாதங்களுக்கு இடையில் பொது தேர்தல் ஒன்றை எதிர்பார்க்க வேண்டிய நிலைமை இருக்கின்றது. அந்தபடியால் ஏதோ ஒரு வகையிலே அதற்கான முயற்சிகளை அனுரகுமார திசநாயக்கா செய்வார் என்பதையும், ஒரு அரசியலில் ஏதோ ஒரு மாற்றத்தை, ஒரு புதிய சிஸ்டம் சேஞ்ச் என்று சொல்வார்களே, ஒரு ஆட்சி மாற்றத்தில் ஏற்படக்கூடிய அந்த முறைமை மாற்றம் ஒன்றையும் அவர் கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கின்றது. அதனை செய்வதற்கான ஒரு முயற்சியை அவர் மேற்கொள்வார். அதன் மூலமாகத்தான் தன்னுடைய அதிகாரத்தை, ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்பது அவருக்கு தெரியும்.
தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஆட்சி என்பது எவ்வகையான மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று நாங்கள் எதிர்பார்க்கலாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
ஆம், அனுரகுமார திசநாயக்காவை பொறுத்தவரையில தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளில் நீண்ட காலமாகவே அக்கறை காட்டாத ஒரு கட்சியாக தான் அது இருந்திருக்கின்றது. ஆஹ் தமிழ் மக்களை பொறுத்தவரையில அவர்கள் மீதான அதிருப்தி அதிக அளவுக்கு இருந்திருக்கின்றது என்பதை இந்த தேர்தல் முடிவுகளின் போது தெளிவாக காணக்கூடியதாக இருக்கின்றது. அனுரகுமார திசநாயக்காவும் யாழ்ப்பாணத்தில் தன்னுடைய பரப்புரை கூட்டம் ஒன்றில் உரையாற்றும் போது அதை வெளிப்படையாகவே தெரிவித்திருந்தார். ஒரு சிங்கள, அதாவது தென்பகுதி மக்கள் மாற்றம் ஒன்றை எதிர்பார்க்கின்றார்கள், அதற்காக அவர்கள் தயாராகிவிட்டார்கள், அந்த மாற்றத்தில் நீங்களும் இணைந்து கொள்ள வேண்டும் என்று அவர் வடபகுதி மக்களை பார்த்து கேட்டிருந்தார்கள், அழைப்பு விடுத்திருந்தார். அதன் மூலமாக தங்களுடன் வடபகுதி மக்கள் இணைந்திருக்கவில்லை என்ற உணர்வு அவரிடம் இருந்தது தெரிகின்றது. கடந்த காலத்தில் அவர்களுடைய செயற்பாடுகள் அதுக்கு காரணமாக இருந்திருக்கலாம் என்பது நிச்சயமாக சொல்லப்பட வேண்டும்.
இருந்த போதிலும் அண்மை காலத்தில் ஜேவிபி அல்லது தேசிய மக்கள் சக்தி தன்னுடைய அணுகுமுறைகளில் அல்லது கொள்கைகளில் பல்வேறு மாற்றங்களை செய்திருக்கின்றது. அந்த வகையில் இன நெருக்கடி தொடர்பாகவும் அவர்கள் கடந்த காலங்களில் கடைபிடித்த கொள்கைகளில் பல்வேறு மாற்றங்களை செய்வதற்கு இப்போது தயாராகி இருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்ல போனால் அந்த மாகாண சபை முறைமை என்பதை அவர்கள் முற்றாகவே எதிர்த்தவர்கள். ஆனால் இப்போது மாகாண சபையை ஏற்றுக்கொள்வதற்கு அவர் தயாராக இருக்கின்றார்கள். பதிமூன்றாவது திருத்தம் இன்னொரு புதிய அரசியலமைப்பு ஒன்றை நடைமுறைப்படுத்தி கொண்டு வரும் வரைக்கும் அந்த பதிமூன்றாவது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கும் தான் தயாராக இருப்பதாக அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்திருக்கின்றார். அந்த பின்னணியில அவர்களுடைய அணுகுமுறை ஏதோ ஒரு வகையில தமிழ் மக்களுடைய அரவணைத்து போக வேண்டும் என்ற ஒரு தேவை அவர்களுக்கு இருப்பதை வெளிப்படுத்தி இருக்கின்றது என்றுதான் நான் நினைக்கின்றேன்.
மிகுந்த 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 நன்றிகள் பாரதி அவர்களே. இந்த விடயத்தை துரிதமாக மக்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். மக்களுக்கு இருக்கக்கூடிய இந்த இரண்டாம் விருப்பு வாக்கு எப்படி எண்ணப்படுகிறது, எப்படி முடிவு வரப்போகிறது என்ற சில குழப்பங்களை நீங்கள் என்னோடு சேர்ந்து தெளிவுபடுத்தியிருந்தீர்கள். வருகின்ற நாட்களில் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி பாரதி, நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த நிகழ்ச்சியில் இணைத்துக் கொண்டதற்கு உங்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொள்கின்றேன். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
தமிழ் ஒளியே, இன்ப தமிழ் ஒளியே.